வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில ஆண்டுகளாக வேலைவாய்ப்பு தேடி தமிழ்நாட்டுக்கு வரும் வட மாநிலத்தவரின் எண்ணிக்கை பல லட்சக்கணக்கில் அதிகரித்து வருது. சென்னை, திருச்சி, மதுரை, திருப்பூர் போன்ற பெருநகரங்களில் அதிகரிக்க தொடங்கிய வட மாநிலத்தவர் ஆதிக்கம் தற்போது தமிழ்நாட்டின் இரண்டாம் நிலை நகரங்களிலும் கட்டுக்கடங்காமல் அதிகரித்து வருது. இதன் காரணமாக மண்ணின் மைந்தர்களான தமிழர்களின் வேலைவாய்ப்பு பாதிக்கப்படுவதோடு பொருளாதாரமும் பெரிய அளவில் பறிபோகுது. மேலும் அவ்வாறு வேலைக்கு வரும் வட மாநிலத்தவர்கள் அடுத்த சில மாதங்களிலேயே குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை, இருப்பிடச் சான்று உள்ளிட்டவை பெற்று நிரந்தரமாக தமிழ்நாட்டில் குடியேறும் நிகழ்வும் அதிகரித்து வருது. இதனால் தமிழர்கள் தங்கள் அதிகாரத்தை இழந்து ஏதிலிகளாக மாறும் நிலமாக தமிழ்நாடு மெல்ல மெல்ல மாறி வருது. இவ்வாறு அரசியல் களத்தில் விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இந்த சிக்கலை மாந்தநேய பார்வையில் பார்த்திருக்கும் படமாக வெளிவந்திருக்கும் படம் ரயில். இந்த படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வந்த இளைஞர் சரியாக வேலை செய்து பணம் சம்பாதித்து சேமிக்கிறாரு. திடீரென அவர் இறந்து போறார். அதன் பின் என்னவெல்லாம் நடக்குது, அவர் சேர்த்து வைத்த பணம் என்ன ஆனது என்கிற கேள்விகளுக்கான விடைதான் படம். நாயகனாக நடித்திருக்கும் குங்குமராஜ் மது பழக்கத்துக்கு ஆட்பட்டவர். தன் குற்றத்தை மறக்க பிறர் மீது வன்மம் கொள்பவர். குழந்தைகள் மீதான பாசம், நேசத்தை எதிர்பார்க்கும் மனம் ஆகியவற்றை சரியாக வெளிப்படுத்தி வரவேற்பு பெறாரு. நாயகனின் மனைவியாக நடித்திருக்கும் வைரமாலா தமிழ் பெண்களுக்கும் வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாட்டு பெருமைக்கும் எடுத்துக்காட்டாக இருக்காரு. நன்றாக நடித்து அந்த பாத்திரத்துக்கு வலு சேர்த்திருக்காரு. வட இந்தியர் வேடத்தில் நடிச்சிருக்கும் பர்வேஸ் மெக்ரு அவர் வட இந்தியர் என்பதை மறந்து சக மனிதர் என்று பார்க்க வைக்கிறாரு. நாயகனின் நண்பராக வரும் ரமேஷ் வைத்தியா கவனிக்க வச்சிருக்காரு. நாயகியின் அப்பாவாக நடித்திருக்கும் செந்தில் கோச்சடை, வட இந்தியரின் அப்பா அம்மாவாக வரும் பிண்டு வந்தனா ஆகியோரும் இயல்பாக நடித்திருக்காங்க. எஸ் ஜே ஜனனியின் இசையில பாடல்கள் கேட்கலாம். பின்னணி இசையும் தாழ்வில்லை. தேனி ஈஸ்வர் ஒளிப்பதிவில் தேனி வட்டாரம் உள்ளது உள்ளபடி பதிவாயிருக்கு. எழுதி இயக்கியிருக்கார் பாஸ்கர் சக்தி. தமிழீழ நிலப்பரப்பில் சிங்கள குடியேற்றம் போல் தமிழ்நாடு நிலப்பரப்பில் திட்டமிட்டு நிகழ்த்தப்படும் அந்நிய குடியேற்றம் எனும் ஒரு பெரிய அரசியல் சிக்கலை கணக்கில் கொள்ளாம தமிழ்நாட்டு தொழிலாளர்கள் மதுவுக்கு அடிமையாகி வேலை செய்யறதில்ல, வடமாநில தொழிலாளர்கள் குறைந்த ஊதியத்துக்கு கடினமாக உழைக்கிறாங்க என்கிற ஒற்றை பார்வை கொண்டு இந்த கதையை எழுதியிருக்கார் என்பது படத்திற்கு மிகப்பெரிய குறை. எடுத்துக்கொண்ட கதையை திரைமொழியில் நேர்த்தியாக சொல்லி எழுதும் எனக்கு எடுக்கவும் வரும் அப்படின்னு நிரூபிச்சிருக்கார் இயக்குனர். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.